ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த மாதம் உங்கள் ராசிக்கு என்னென்ன பலன்கள் வரப்போகிறது, உங்கள் வாழ்க்கை எப்படி அமையும் என்பதை பற்றிய விரிவான தகவல்களை இப்பொழுது பார்க்கலாம். தொழில், நிதிநிலை, குடும்பம், ஆரோக்கியம் என அனைத்திலும் ஏற்படும் மாற்றங்கள் குறித்து தெளிவாக தெரிந்து கொள்வோம். தொடர்ந்து படித்து வாழ்க்கையில் வரும் நல்ல வாய்ப்புகளை பயன்படுத்தி சிறப்பாக முன்னேறுங்கள். விருச்சிக ராசி அன்பர்களே வணக்கம். விசாகம் 4ஆம் பாதம், அனுசம் மற்றும் கேட்டை நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் விருச்சிக ராசிக்கு உரியவர்கள். உங்கள் ராசி அதிபதி செவ்வாய். ஆகஸ்ட் 2025 ஏற்படும் கிரக பெயர்ச்சிகள் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன தாக்கங்களை ஏற்படுத்தும் என்பதை இப்பொழுது விரிவாக பார்க்கலாம். இந்த மாதம் உங்களுக்கு கலவையான பலன்களை கொடுக்கும். விருச்சிக ராசி அன்பர்கள் உங்கள் ராசி அதிபதியான செவ்வாயின் அருளை பெற ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முருகப்பெருமானை வழிபடுவது நல்லது. குன்றக்குடி முருகனுக்கு அரோகரா என்ற மந்திரத்தை 3 முறை கூறுங்கள். முருகப்பெருமானின் அருள் உங்களுக்கு கிடைக்க நாங்கள் உங்களுக்காக பிரார்த்தனை செய்கிறோம். இந்த மாதம் விருச்சிக ராசிக்கு சில சவால்களும் அதே சமயம் சில நன்மைகளும் கலந்த மாதமாக இருக்கும். உங்கள் ராஜ அதிபதியான சூரியன் ஆகஸ்ட் 17 அன்று தனது சொந்த வீடான சிம்ம ராசிக்கு 10ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். இது தொழிலில் சுப பலன்களை கொடுக்கும். உங்கள் லாபாதிபதியான புதன் ஆகஸ்ட் 30 அன்று சிம்ம ராசிக்கு மாறுகிறார். 7ஆம் மற்றும் 12ஆம் அதிபதியான சுக்கிரன் ஆகஸ்ட் 21 அன்று கடகராசிக்கு மாறுகிறார். உங்கள் ராசி அதிபதியான செவ்வாய் இந்த மாதம் முழுவதும் கன்னி ராசியில், அதாவது லாபஸ்தானத்தில் இருக்கிறார். இது உங்களுக்கு ஆற்றலையும் லாபத்தையும் அதிகரிக்கும். உங்கள் தனம் மற்றும் பஞ்சமாதிபதியான குரு இந்த மாதம் முழுவதும் மிதுன ராசியில், அதாவது அதிர்ஷ்டஸ்தானத்தில் இருக்கிறார். இது நிதி ரீதியாக சவால்களை கொடுக்கும். மீன ராசியில் இருக்கிறார். இதன் மூலம் உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியின் தாக்கம் முழுமையாக நீங்கும். ராகு மற்றும் கேது. ராகு 4ஆம் வீட்டிலும் கேது 10ஆம் வீட்டிலும் சஞ்சாரம் செய்கிறார்கள். தொழில் ரீதியாக இது ஒரு அற்புதமான காலகட்டம். 10ஆம் அதிபதி சூரியனின் சஞ்சாரம் உங்களுக்கு புகழ், பதவி உயர்வு மற்றும் அதிகாரிகளின் ஆதரவை தரும். ஆனால் 10ஆம் வீட்டில் கேது இருப்பதால் திடீர் மாற்றங்கள் வரலாம். நீங்கள் கவனமாக செயல்பட்டால் வரும் வெற்றிகளை சிறப்பாக அடையலாம். நிதி ரீதியாக இந்த மாதம் கடினமான காலமாக இருக்கும். தனாதிபதி குரு அஷ்டமஸ்தானத்தில் இருப்பதால் தேவையற்ற செலவுகள் அதிகரிக்கும். குறிப்பாக குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியம் மற்றும் ஆடம்பரங்களுக்காக செலவு செய்ய வேண்டியிருக்கும். புதிய முதலீடுகளுக்கு இது சரியான நேரம் கிடையாது.
ஆனால் ராசி அதிபதி செவ்வாய் மற்றும் லாபாதிபதி புதன் சாதகமாக இருப்பதால் வருமானத்தில் பெரிய பற்றாக்குறை இருக்காது. செலவுகளை கட்டுப்படுத்துவது அவசியம். இந்த மாதம் குடும்ப உறவுகள் மேம்படும். அர்த்தாஷ்டம சனி நீங்குவதால் குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். தாயின் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்கள். ஆகஸ்ட் 21க்கு பிறகு சுக்கிரன் பாக்கியஸ்தானத்திற்கு வருவதால் வாழ்க்கை துணையால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டாகும். உறவுகள் பலப்படும். அஷ்டம குருவின் தாக்கத்தால் குழந்தைகளின் ஆரோக்கியம் மற்றும் நடத்தை குறித்து நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். ஆரோக்கியம் பொதுவாக சாதகமாக இருக்கும். ராசி அதிபதி செவ்வாய் லாபஸ்தானத்தில் இருப்பதால் உங்கள் ஆற்றலும் நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும். அஷ்டம குருவின் தாக்கத்தால் தோல் தொடர்பான ஒவ்வாமை, இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய் போன்ற பிரச்சனைகள் உள்ளவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். வியாபாரிகளுக்கு இந்த மாதம் கலவையான பலன்களை கொடுக்கும். ஆகஸ்ட் 17க்கு பிறகு சூரியனின் பலத்தால் வியாபாரம் வளர்ச்சி பெறும். ஆனால் கூட்டாளிகளுடன் கருத்து வேறுபாடுகள் வரலாம். புதிய முதலீடுகளில் நிதானம் தேவை. மாணவர்களுக்கு இது ஒரு நல்ல நேரம். கடின உழைப்பு மற்றும் ஒழுக்கத்துடன் படிக்கும் மாணவர்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். ஆனால் அஷ்டம குருவால் சில சமயங்களில் படிப்பில் ஆர்வம் குறையலாம். விடாமுயற்சியுடன் இருந்தால் வெற்றி நிச்சயம். குரு அஷ்டம குருவின் கெடுபலன்கள் குறைய ஒவ்வொரு வியாழக்கிழமையும் சிவபெருமானுக்கோ அல்லது தட்சிணாமூர்த்திக்கோ மஞ்சள் நிற பூக்களால் அர்ச்சனை செய்து வழிபடலாம். ராகு தினமும் துர்கா ஸ்தோத்திரம் பாராயணம் செய்வது வீட்டில் அமைதியான சூழலை உருவாக்கும். கேது தொழிலில் திருப்தி உண்டாக தினமும் கணபதியை வணங்கி வரலாம். செவ்வாய் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அனுமன் சாலிசா பாராயணம் செய்வது உங்களுக்கு தன்னம்பிக்கையை அதிகரிக்கும். இந்த மாதம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றங்களும் சிறப்பான முன்னேற்றங்களும் உண்டாகட்டும். எல்லாமே நல்லபடியாக நடக்க வாழ்த்துக்கள்.